Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
SIR பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்திய ஆலோசனைக் கூட்டம் மக்களை மடைமாற்றம் நடத்தப்பட்ட மற்றுமொரு திசை திருப்பு நாடகம் என பாஜக மாநில தலைவர் nainar nagendran விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மக்களின் குறைகளை தீர்க்க ஒருபோதும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாத முதலமைச்சர் ஸ்டாலின் தற்பொழுது SIR பற்றிய ஆலோசனை கூட்டத்தை நடத்துவதில் இருந்தே இது மக்களை மடைமாற்றும் திசை திருப்பு நாடகம் என்பது தெரிகிறது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிறப்பு தீவிர திருத்தம் என்பது குடிமக்களின் வாக்குரிமையை பாதுகாப்பதற்காக பல ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாக எடுத்துக் கூறிய nainar nagendran, மழை வெள்ள பாதிப்பு, ஊழல், விவசாயிகள் பிரச்சினையை மறைப்பதற்காக திமுக இந்த விவகாரத்தை பிரதானமாக காட்சிப்படுத்துவதாக விமர்சித்தார். திமுகவின் இந்த முயற்சி செல்லாது என திட்டவட்டமாக கூறிய அவர், தோல்வி பயத்தில் உள்ள கட்சிகள் மட்டுமே ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.